அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமையில் ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி. இந்த நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய குளியல் தாந்திரிகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் முதல்ல குளியல் தான். நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, விளக்கேற்றி நீங்கள் பூஜை பண்ணாலும் சரி, யாகம் வளர்த்தாலும் சரி, முதல்ல குளிச்சுட்டு தான் செய்யணும். குளியல் அப்படிங்கிறது நம்மளை சுத்தப்படுத்தி நமக்குள்ள நேர்மறை ஆற்றலை பெருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த குளியல் முறையை இது மாதிரி முக்கியமான நாட்களில் சில தாந்திரிக குளியலாக மாற்றும் போது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். தெய்வ சக்தி நம்மக்கிட்ட ரொம்ப சீக்கிரமாக வந்து சேரும். நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் வேண்டுதல்களும் நாம் என்ன நினைச்சோமோ அதை ரொம்ப சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நாக சதுர்த்தி அன்று தோஷ நிவர்த்தி யாகத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் தோஷ நிவர்த்தி யாகம் செய்து கொள்ள விரும்பினாலும், நாக பஞ்சமி என்று குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் நீங்கள் குளியல் முறையில் செய்ய வேண்டிய தாந்திரிகம் என்ன அப்படின்னா, காலையில் ஏஞ்ச உடனே ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரில் வெற்றிலை இருக்கும் இல்லையா, அந்த வெற்றிலையை நீங்கள் வந்து நல்லா கைட்டு கிழிச்சு அந்த வெற்றிலை சாறு உள்ளே போகணும். இல்லை அப்படின்னா வெற்றிலை நல்லா கைட்டு நசுக்கி கூட சாறு ஊற்றிக்கலாம். இல்லை மிக்சியில் போட்டு கூட நீங்கள் சாறு ஊற்றிக்கலாம், தவறு கிடையாது. வெற்றிலையோட சாறு அந்த தண்ணியில் இறங்கணும் ஒன்று. இரண்டாவது அருகம்புல். இந்த அருகம்புல்லுக்கு இந்த நாகச்சதுர்த்தி நாளில் அலாதி சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அருகம்புல்லை கொஞ்சம் அதில் போடணும். இல்லை அருகம்புல் சாறும் நீங்கள் ஊற்றிக்கலாம். மூன்றாவது மஞ்சள் தூள். இந்த மூன்று பொருட்களையும் தண்ணீரில் போட்டு அந்த ஊறின தண்ணீரை முதல்ல தலையில் ஊற்றிட்டு அதன் பிறகு குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியமும் நிச்சயமாக குறையும். நான் ஷவரில் குளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க முதல்ல இந்த முறையில் குளிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் எப்பவும் போல் தாராளமாக ஷவரில் குளிச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.